அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஆறு, ஏரி, நீச்சல் குளம், அருவி போன்ற பொது இடங்களில் பெண்கள் குளிப்பது தொடர்பான இஸ்லாத்தின் வழிகாட்டுதல் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆறுகள், ஏரிகள், குளங்கள் போன்றவற்றில் குளிப்பதற்கான வாய்ப்புகள் ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே தற்பொழுது குறைந்து விட்டது. அதே நேரத்தில் சுற்றுலா செல்லக்கூடியவர்கள் அருவிகளிலும் நீச்சல் குளங்களிலும் குளிக்க வேண்டிய வாய்ப்பை பெறுகின்றனர். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த கேள்வியின் அடிப்படையாக இருக்கிறது. அன்பானவர்களே, ஆண்களும் பெண்களும் சேர்ந்து குளிக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் நிச்சயம் அதுபோன்ற இடங்களை பெண்கள் தவிர்க்க வேண்டும். அதாவது அங்கு குளிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பெண்களுக்கென்று தனியாக ஆறுகளிலும் நீச்சல் குளங்களிலும் அருவிகளிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மறைவிடங்களும் செய்யப்பட்டிருக்குமேயானால் அதுபோன்ற இடங்களில் குளிப்பதற்கு மார்க்க ரீதியாக எந்த தடையும் இல்லை. இந்த அடிப்படையான வழிகாட்டுதல்களை புரிந்து கொண்டு பெண்கள் நடந்து கொள்ள வேண்டும். இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய எச்சரிக்கையை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு அறிவிக்கிறார்கள். திர்மிதியில் இடம்பெறக்கூடிய 2727வது ஹதீஸாக இந்த அறிவுரை அமைந்திருக்கிறது. பெண்கள் தங்கள் கணவருடைய வீடுகள் தவிர மற்ற இடங்களில் தங்களுடைய ஆடைகளை கழற்றுவது அல்லாஹுவுக்கும் தனக்கும் இடையில் உள்ள திரையை கிழிப்பது போன்றதாகும் என்பதே அந்த ஹதீஸ். அதாவது கணவர் வீடு போன்ற பாதுகாப்பான இடமாக ஓரிடம் இருந்தாலே தவிர மற்ற இடங்களில் பெண்கள் ஆடைகளை களைவது போன்ற விஷயங்களை விட்டும் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை இலக்கிய நயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே எந்த இடத்தில் தாங்கள் குளிப்பது தங்களுக்கு பாதுகாப்பு என்று பெண்கள் உணர்கிறார்களோ அதுபோன்ற இடங்களில் குளிப்பது குற்றமல்ல. பாதுகாப்பில்லாத இடங்களில், அதாவது அந்நிய ஆண்களுடைய பார்வைக்கு தாங்கள் இலக்காகக்கூடிய சூழல் ஏற்படும் என்ற அச்சம் இருக்கக்கூடிய இடங்களில் கண்டிப்பாக பெண்கள் குளிப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான பதில். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.